துடித்திட நாவும் சிந்தித்திட உள்ளமும் கொடுத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஆது கூட்டம்னு ஒரு கூட்டம் வாழ்ந்தாங்க. இவர்களுக்கு நபியா அல்லாஹ் ஜல்லஷானஹு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புறான். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மக்களை இஸ்லாத்தின் பால் அழைக்கிறாங்க. அப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, ஷத்தாத் அப்படின்ற ஒருத்தன் கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, அல்லாஹ்வை வணங்குங்க, இந்த மாதிரி எந்த அல்லாஹ்வுக்கு புறம் புறமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கன்னு அவங்க இஸ்லாத்தின் பால் அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஷத்தாத் அப்படின்ற அந்த கொடியவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவன் கேட்கறான், சரி நீங்க சொல்ற மாதிரி நான் அல்லாஹ்வை வணங்குறேன், நான் வந்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்குறேன், எல்லாம் செய்யறேன், ஆனா நான் அப்படி செஞ்சா என்னுடைய கூலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அப்படி செஞ்சா என்னப்பா சொர்க்கம் கிடைக்குது, இதை விட மேலா நமக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அந்த கொடியவன் ஷத்தாத் சொல்றான், அப்படிப்பட்ட சொர்க்கத்தை நான் இந்த உலகத்திலே கொண்டு வந்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னது மட்டும் இல்லாம அவன் சொன்னதின் பால் அவ்வளவு முயற்சி செஞ்சு ஒரு சொர்க்கத்தை கொண்டு வரணும் சொர்க்கத்தை கொண்டு வரணும்னு செய்ய ஆரம்பிக்கிறான். எந்த அளவுக்கு அந்த கொடியவன் போனானா, ஒரு இடத்த பாக்குறான், பார்த்து இந்த இடத்துல தான் கட்ட போறோம் அப்படின்னு. அந்த அந்த இடத்துடைய செவுறுகள் எல்லாத்தையுமே அவன் வெள்ளிகளால் செஞ்சானான். அதனுடைய கூரைகளும் தூண்களும் தங்கத்தால செஞ்சானா. அது மட்டும் இல்லாம அங்கங்க அழகுக்காக வைரங்களும் மாணிக்கங்களும் அவன் வச்சானான். இது மட்டும் கிடையாது, இப்போ நம்மளாம் நார்மலா ஒரு மரம் வளர்க்கணும்னா என்ன பண்ணுவோம், ஒரு வளமான மண் இருக்கான்னு பார்ப்போம், அதுல விதைய போடுவோம், அந்த மரம் வளர்ந்து வரும். ஆனா அவன் ஒரு மரத்தை வைக்கிறான். எந்த அளவுக்கு சொன்னா அந்த அந்த இடத்துல மண்ணுக்கு பதிலா குங்குமத்தை போடுறான். அந்த மரத்தோடைய அந்த பட்டைகள், அந்த மரம் எல்லாமே வந்து தங்கத்தால் ஆன மரங்களை லைனா வைக்கிறான் அவன். அது மட்டும் கிடையாது, அதனுடைய அந்த இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகள் எல்லாத்தையுமே மரகத்தால வைக்கிறான். அந்த மரத்துல கல் ப பழுக்கக்கூடிய அந்த பழங்களை அவன் மாணிக்கத்தால செய்யறான். இவ்வளவு செய்யறான். ஒரு ஆறு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆத்துல எப்படி இருக்கும், ஒரு தண்ணி ஓடும், அதுல வந்து ஒரு கூழாங்கற்களோ இல்ல கற்களோ இருக்கும். அவன் வந்து தயாரிச்ச அந்த ஆற்றுல தண்ணிக்குள்ள கூழாங்கற்களோ கற்களோ கிடையாது, மாணிக்கமும் வைரமும் இருந்துச்சு. அப்படியெல்லாம் அவன் வந்து பார்த்து பார்த்து செய்யறான். செஞ்ச அந்த வேலையாட்கள் இருக்காங்களே, ஐநூறிற்கும் மேற்பட்ட வேலையாட்களை வச்சு செஞ்சான். அந்த வேலையாட்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அவ்வளவு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறான். பிறகு என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கோட்டைக்கு அவன் ஒரு பேர் வைக்கிறான், இரமதாத்தில் இமாத். அந்த பேரை வைக்கிறான். அதாவது அவனுடைய நான்காவது தலைமுறை பாட்டனுடைய பெயரை இரமதாத்தில் இமாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டைக்கு வைக்கிறான்.
இத வச்சுட்டு அப்போ அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், எண்பத்தி ஒன்பதாவது சூறால அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான், இது போன்ற ஒரு நகரத்தை இந்த மண்ணில நிர்ம நிர்வாடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த ஷத்தாத் என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய ஒரு பெரும் படைய திரட்டி கொண்டு வரான். அதாவது அவனுடைய பிரதிநிதிகள், மந்திரிகள், அமைச்சர்கள் எல்லாத்தையும் திரட்டி கொண்டு ஒரு படையாக கிளம்பி வரான். இது இந்த கோட்டைக்காக, இந்த கோட்டையை வந்து கட்டிட்டா இந்த கோட்டை கோட்டைக்குள்ள வரத்துக்காக வரான் ஒரு படையை திரட்டிக்கிட்டு. வர வழியில ஒரு பெண் மானை பார்க்கறான் இந்த ஷத்தாத்து. உடனே அதை வேட்டையாடுறதுக்காக அந்த பெண் மானை துரத்தி கொண்டே அவன் ஓடுறான். ஓடு ஓட அவன் பின்னாடி ஒரு மனித ஒரு ஒருத்தன் ஓடுறாங்க அவன் பின்னாடி. யாருன்னா பிரபலமான மலக்குகள் நால்வர்ல ஒருவர் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவன் பின்னாடி வந்து விரட்டி கொண்டே போறாங்க. அவன் ஓட ஓட அவனுடைய உயிரை கைப்பற்றுகிறார்கள் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த இடத்துல அவனுடைய உயிர் பிரியுது. இங்கிட்டு ஒரு படை இருந்தாங்க இல்லையா, அந்த படை ஒரு பெரும் சப்தம் ஏற்படுது. அந்த சப்தத்தை கேட்டு அவனுடைய கூட்டாளிகள் யாரெல்லாம் இருந்தார்களோ அனைவரும் அழிஞ்சிடுறாங்க. அவன் பார்த்து பார்த்து தங்கத்தாலும் வெள்ளியாலும் வைரத்தாலும் மாணிக்கத்தாலும் கட்டப்பட்ட அந்த ஒரு கோட்டை சுக்கு நூறாக உடைத்தது. பாருங்க, அல்லாஹு தாலா ஒருத்தருக்கு அழிவை எப்படியெல்லாம் கொடுக்கிறான். மறைவான விஷயங்களை ஈமான் கொள்ள வேண்டும் அல்லவா ஒரு முஃமின். அவன் என்ன பண்ணா, என்னாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சவால் விட்டு செஞ்சான். அல்லாஹ் அதை ஒரு நொடியில இல்லாம ஆக்கினான் பாத்தீங்களா. இதையெல்லாம் அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான். ஏன் நாம அதை கேட்டு ஒரு படிப்பினை பெற வேண்டும். இதற்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தை இப்படி அவங்க வழிகேட்டுல இருந்தப்ப நான் அவர்களை அழிச்சேன், நீங்களும் அப்படி வழிகேட்டுல போயிடாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ்வில் எப்படி வந்து அல்லாஹ்வை நெருங்கணும், அல்லாஹ் எதெல்லாம் செய்ய சொன்னா, எதெல்லாம் விட்டு தவிர்ந்திருக்க சொன்னா, இதையெல்லாம் பார்த்து தன்னுடைய வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அடியார்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எதை பற்றி இன்னைக்கு சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி வாழ்நாள் முழுக்க அமல் செய்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.